கைலாஷ் யாத்திரை போகிறவாளுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ குளிர்ச்சியோட ரொம்ப உச்சக்கட்டத்தில் அந்த மலை இருக்கும். அது எவ்வளோ குளிர்ச்சியோட இருக்கோ அதே அளவு குளிர்ச்சியோட இங்கே அந்த திருச்சூரில் இருக்கக்கூடிய வடக்குநாதர் லிங்கமும் குளிர்ச்சியோட இருக்குமா. அதுக்கு என்ன, எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கும் வழிபாடு இருக்கு. உருக்கின நெய் இருக்கே, அதுதான் அங்கே அபிஷேகத்துக்கு எல்லாரும் கொண்டு போவா. அந்த உருக்கின நெய்யை பகவான் அந்த லிங்கத்து மேலே நம்ம அபிஷேகம் பண்ணினா அப்படின்னா, நம்ம பார்த்துட்டே இருந்தால் தெரியும், அப்படி அபிஷேகம் பண்ணின அடுத்த க்ஷணம் அந்த நெய் உறைஞ்சு போயிடுமா. அப்போ இந்த லிங்கம் எவ்வளோ குளிர்ச்சின்னு நம்ம பார்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம ஃப்ரீசர்ல எல்லாம் நெய் வச்சா கூட அது கொஞ்ச நேரம் ஆகும் உறையறதுக்கு. ஆனால் அந்த லிங்கத்து மேலே அபிஷேகம் பண்ணின அடுத்த க்ஷணம் அந்த நெய் உறைஞ்சு போயிடுமா. அப்படி நெய்யா